Good morning friends. So morning six six thirty ஆகுது. இப்படி தான் இருக்குது வெயில். இப்போ தான் கலர் கோலம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் நானும் எங்கள் அக்காவும். ஸோ இதான் அவுட்லெட்டு தான். அந்த கலர் கொடுத்துட்டு உங்களுக்கு ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். கோலம் வந்து போட்டு முடிச்சாச்சு. இதான் வந்து அவுட்புட், டோட்டல் அவுட்புட் இதுதான்.
இவங்க ஒரு யூடியூபர்.
தம்பி வந்திருக்கான், தம்பி ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தான். எங்கள் பின்னி ஹெல்ப் பண்ணாங்க, எங்கள் அக்கா ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ எல்லாம் சேர்ந்து இந்த கோலத்தை வந்து முடிச்சாச்சு ஃபைனலாக. ஸோ அடுத்து வந்து என்ன வந்து டே விலாகில் வந்து வருதுன்னு இன்க்ளூட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வந்து பெத்தி கஞ்சி வச்சுட்ருக்காங்க. போய் கஞ்சி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்ட்டு பார்த்துருவோம்.
வீடியோ எப்போ ஸ்டார்ட் பண்ணுற?
ஸோ கஞ்சிக்கு வந்து அரிசி ஊற வச்சுருக்காங்க. எவ்வளோ ஊற வச்சுருக்க?
ஒரு நாலு படி.
என்ன இப்படி பிரித்து பிரித்து ஊற வச்சுருக்க?
சக்கரை பொங்கலுக்கு, துள்ளு மாவுக்கு, மாவிளக்கு மாவுக்கு, அரி அரிசிக்கு.
அரி அரிசி
ஓ அரி அரிசினா
சும்மா வெல்லம் போட்டு தேங்காய் போட்டு வைப்போம்ல அந்த அரிசியை.
அரிசி வெல்லம் போட்டு கலரோம்ல, வேப்பிலை போட்டு.
ஸோ இதை வந்து செஞ்சு முடிச்சதும் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன் வீடியோ. சக்கரை பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சக்கரை பொங்கல் வேறு லெவலாக பண்ணிருக்காங்க. டெம்ட் ஆகுது பார்க்கும் போதே. டேஸ்ட் பார்க்கலாமாம்மா?
ஐயோ சாமி கும்பிடாம எருமை மாடு குழந்தையா நீனு?
நானும் உனக்கு குழந்தை தானம்மா. நீ தானே சொன்ன எப்பயும் என் குழந்தை தான் நீன்னு.
ம் ம் வண்டி மாடு மேய் போயும்.
அது எந்த நேரத்துல உனக்கு பயன்படுத்துவாரு?
ம்
ஸோ நல்லா இருக்கு. அம்மா மேலே கொஞ்சம் அப்படியே நெய் ஊற்றி வச்சிருங்கம்மா.
வரேன் வரேன், நெய் ஊற்றி வச்சிடறேன்.
ஸோ இதை சாப்பிட்டுட்டு உங்களுக்கு கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இருந்தாலும் சாப்பிட்டுட்டு உங்ககிட்ட சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. இந்த ரூமில் வந்துட்டு துள்ளு மாவுக்கும் இன்னொன்று என்னது, இன்னொரு அரிசி எதுக்குன்னு தெரில. ஸோ ரெண்டும் காய வச்சுருக்காங்க, கழுவி காய வச்சு. இதில் ரெண்டுத்துலேயும் ஒரு ப்ரிப்பரேஷன் ஒன்று நடக்கும். நான் துள்ளு மாவு சொன்னேன்னா ரெண்டு இடித்து வச்சுருக்காங்கன்னா, ஒன்று வந்து துள்ளு மாவுக்கு, இன்னொன்று வந்து இது பேர் என்னது, மாவிளக்கு மாவுக்கு. துள்ளு மாவு வந்து சர்க்கரை ஏலக்காய் தூள் போட்டு செய்வாங்க. இதுவும் அதே தான், பட் நெய் ஊற்றி பிடிச்சிருவாங்க. ரெண்டுமே சிமிலர், பட் பவுடராக வச்சுருப்பாங்க. இது வந்து உருண்டையாக பிடிச்சிருவாங்க. இந்த பக்கம் ஆல்மோஸ்ட் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஸோ நான் வந்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். வெளில கொஞ்சம் பர்ச்சேஸ்க்கு போகிறேன், வந்துட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இவங்க டிவி பார்த்துட்டு இருக்காங்க இவங்க. யார் அவன் தானே? நேற்று வீடியோவில் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க அவன் எவ்வளோ நல்ல பிள்ளைன்னு. எங்கள் பின்னியும் பெத்தியும் வந்து கீரை அஞ்சிட்டு இருக்காங்க. அந்த பக்கம் கஞ்சி வந்து ரெடி ஆகிட்டே இருக்கா பெத்தி.
வெள்ளம் வச்சிருக்கோம், சாதம் அரிசி களைஞ்சி வச்சிருக்கோம்.
எவ்வளோ நேரம் பத்தி ஆகும்?
ஒரு ஹாஃப் அன் ஹவர், அரை மணி நேரம்.
ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு உங்களுக்கு காட்டுறேன். கஞ்சி ரெடியாக இருக்கும். ஃபுல்லாக டெக்கரேஷன் முடிஞ்சிருச்சு சாமிக்கு.
இந்த முகம் மட்டும் வாங்கிப்போம். கலசத்தில் வச்சு கீழே வந்து சாமிக்கு வந்து ட்ரெஸ் பண்ணி அதுக்கு நகை போட்டு எல்லாமே. ஸோ இப்படி தான் ரெடி பண்ணியிருக்கேன் சாமியை.
வரவங்களுக்கெல்லாம் வந்து வச்சு கொடுக்கறதுக்கு வந்து வெத்தலை பாக்கு பழம் பூ, அப்புறம் பழம் கட் பண்ண பழம், இது வந்து நேத்தியே பாக்கெட் போட்டு வச்சாச்சு. வெலை வளையல் மஞ்சள் குங்குமம்லாம் ஹோட்டலில் தான் வந்து சாப்பாடு சொல்லியிருந்தோம் இருபது பேருக்கு. ஸோ சாப்பாடு வந்துருச்சு, வெஜிடேரியன் ஃபுல்லாக வடை பாயசத்தோட. சாமிக்கு ஃபுல்லாக வந்து அலங்காரம் பண்ணி எல்லாமே வைப்பாங்க. துள்ளு மாவு, அரிசி, இது வந்து வெண்பொங்கல் பொங்கி சின்ன வெங்காயம் வைப்பாங்க.
இந்த தண்ணி அந்த சாமி கிட்ட வைக்க.
கஞ்சி, பானகம், மோர் எல்லாமே வச்சு சாமி கும்பிட்டுட்டு வந்தவங்களுக்கும் தனியாக கரைச்சி வச்சுருந்தோம்.
ம்
ஸோ எல்லாருக்கும் நிறைய பேர் வந்தாங்க தெருவில், பக்கத்து தெருவிலலாம். அவங்க எல்லாருக்கும் வந்து கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டோம். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு கஞ்சி கொடுத்துட்டு ஈவினிங் வந்து நைனாவோட birthday celebration தான் இருந்துச்சு. அக்கா வந்து பினாட்டா கேக் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க, என்னோடய பெரியம்மா பொண்ணு திவ்யான்னு சொல்லிட்டு. நான் வந்து தனியாக வந்து கேக் வந்து ஐபேக்கோவில் வந்து வாங்கியிருந்தேன்.
ஸோ சர்ப்ரைஸ் அக்கா வந்து கேக் வாங்கியிருக்காங்க. நம்ம ஒரு கேக் வாங்கியிருக்கோம், அது வந்து உள்ளே இருக்குது. இதை வெட்டிட்டு அடுத்து வந்து அதை வெட்டுவோம். சர்ப்ரைஸ், இதுதான் இன்னொரு சர்ப்ரைஸ் உங்களுக்கு. To you. சரி நைனா, இதை எப்படி வெட்டுறது சொல்லுங்க.
பின்னாடி ஜெய கிரும விட்டாங்க.
பின்னாடா Wait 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 wait.
சுத்தி
பொறுமை பொறுமையா பொறுமையா. எங்க பாவா எங்க? எங்க பாவா வரட்டும்.
எல்லாம் பண்ணிக்கலாம் இல்லையா?
ஆமா.
ஆ?
ஓ,
ஐயோ ஐயோ, எங்க நைனாக்கு அறுபத்தஞ்சா?
அடிப்பாவி, அறுபத்தஞ்சுக்கு போயிட்டடி.
ஏ டிஃபரெண்டா சுத்திலாம் கொடுத்துருக்காங்க.
ஆமா ஆமா.
ஆர்டர் பண்ணி இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஏமா
டிஃபரெண்ட் ஊதிட்டே இருக்கும்.
என்ன ஒண்ணும் பயப்படாத.
எங்க பாவா எங்கடா?
வேணாம் வேணாம், ஒண்ணும் சொல்லடி.
இந்தானே, நான் ஒண்ணும் பயப்படாத, வா.
ஐயா,
ஐ, அக்கா பாரு, ஹாப்பி birthday சொல்றாங்க. ஐ.
இது கிளாப் பண்ணுது.
உடச்சே உடைக்கணுமா அப்படி?
ஓகே ஓகே.
இரு இரு, உடைச்சு தாத்தா உடைக்க போறாரு பாரு.
இரு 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 இரு.
கீழே கீழே கிளாஸ் உடைச்ச போது அடிக்கடிக்கா.
நைனா ஹாப்பி birthday.
ஏன்ப்பா ஏமாப்பா
ஹாப்பி birthday ஐயோ, உடனே என்கிட்ட தாத்தா விட்டா.
எல்லாமே ஹாப்பி birthday. அதுல ஏத்து, அதுல ஏத்து, கேண்டில் ஏத்து.
இதானப்பா அது அது கவிதா வாங்கினது.
அதுல ஊதிட்டு இது வெடிக்கட்டும். இது சொல்லு.
ஐயோ, பாம்பு மாதிரி.
இல்ல போட்டோ எடுத்துக்கோ.
ஹாப்பி birthday. ஏத்தி விடு, ஏத்தி விடு. சொல்லு சொல்லு.
Happy birthday to you.
Phone வந்துட்டா உனக்கு. உனக்கு ஹாப்பியா?
என்னது
தீப்பெட்டி எடுத்துக்கோங்க.
இது சொல்லுது, பாடுது பாரு.
என்னன்னு தெரியலையா?
சந்தோஷ பாட்டு பாடுது பாரு.
ஹாப்பி birthday to you சொல்லு.
இந்தாங்க நைனா, இதை ஏத்துங்க. பயமா பயப்பட வேணாம், பயப்பட வேணாம். ஏத்துங்க ஏத்துங்க ஏத்துங்க. ஏ ஹாப்பி birthday.
Happy birthday to
கத்தி எங்க இருக்கு? கத்தி எங்க இருக்கு வெட்டுறதுக்கு?
கத்தி கத்தி வெட்டதுக்கு இது சுத்தியில அடிக்கிறதா?
சுத்தியல வச்சிருக்கீங்க. எல்லாம் அடிக்கவா இல்ல
ஏய், அதுல அடிக்காதீங்க, இங்க அடிங்க.
இங்க அடிங்க.
எங்க வேணா அடிக்கலாம். சாக்லேட் தான் அது. லைட்டா அடிங்க, கார்னர்ல.
யார் அங்க யாரும் மாட்டிக்கிறியா?
லேசா தட்டுங்க, லேசா.
சைடுல லைட்டா
லைட்டா சொன்னா ஒரே தட்டு.
லைட்டா தட்ட சொன்னா.
லேசாவா?
ஏ ஆமா, லேசா தான்.
உள்ள இருக்கா?
இருந்தாலும் பரவாயில்ல, கரெக்டா தான் இருக்கு.
உள்ள உண்ணாவா?
அது என்ன மேல இருக்கிறது?
இது
The best start.
அது கேரமல் caramel.
Caramel.
ஏய், நம்மளோட கத்தி எங்க?
Happy birthday to
ஏய், வெட்ட வருது.
பொறுமை, பொறுமையா, பொறுமையா.
அது அடியோட வெட்டுது.
இப்படி இப்படி இப்படி. ஆ, பொறுமையா வெட்டுங்க.
பாப்பா அச்சு கை தட்டுது வருடி.
ஆ, அச்சு
happy
அச்சுக்கு
கொடுங்க, பாப்பா கொடுங்க
birthday.
ஃபர்ஸ்ட் கொடுங்க.
ஃபர்ஸ்ட்.
ஏய், இது உடைக்குது பாப்பா.
ஏய், நான் எடுத்துட்டு வந்தேன் அந்த
ஏ பாப்பா, இங்க வந்து புடிடி.
உடைச்சிட்டாங்கடி.
டாடி உடச்சு விட்டாங்கடி.
நீங்க பொறுமையின் சிகரத்திட்ட போய் வெளி உடைக்க கொடுத்தீங்கன்னா.
இந்த பாருங்க, இந்த புள்ள நிக்கிறான் பாருங்க பின்னாடி அச்சு.
ஒரே தட்டுல அது தின்னு.
இந்த வர வர இந்த இங்க வாடி.
இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஆ, இங்க இது ஊதி விடு.
கத்தி.
ஹாப்பி சொல்லு, ஹாப்பி.
ஹாப்பி சொல்லு.
Birthday to you.
கத்தி, இந்த கத்தி பத்தாதுப்பா.
வேற கத்தி எடுத்துருவாங்கப்பா.
ஏ அப்பா, ஹார்டா இருக்குப்பா.
அது வெட்ட முடியாது அத.
ஐனா, அது ஐஸ்கிரீம் கேக், அதை வெட்ட முடியாது அவ்வளவு சீக்கிரம்.
அதை விட்டு அதை கூட பிள்ளைக்கு அதை கொடுங்க. அவனுக்கு அச்சுக்கு அதை கொடுங்க.
இந்தாடி.
அது ஐஸ்கிரீம், இதை கொடுங்க.
இது எல்லாத்தையுமே எடுத்துட்டு பாப்பா, இது எல்லாமே
இது உடைக்கவே முடியலம்மா.
அதில் கொடுங்க.
சாக்லேட் தான் அது.
ஐனா, இதே கொடுங்க, இது எல்லாமே சாக்லேட் தான்.
இந்த கையை பிடிச்சிக்க, பிடிச்சிக்க. ஆ.
ஆ, வாயில கொடுங்க, வாயில கொடுங்க.
எனக்கு டக்குன்னு உடைச்சாங்கடா அடி.
சாக்லேட் தான் இது எல்லாமே கொடுத்துருங்க. எல்லாருக்கும் உடச்சு உடச்சு வாயில கொடுத்துருங்க.
கொடுக்குது பாருங்க.
ம்,
எது சாக்லேட்டு?
அது ஒயிட் இது சாக்லேட் தான் இதுவும்.
சாக்லேட்டு தானே?
சாக்லேட் எடுத்துங்க.
வாயில ஊட்டி விடுங்க அக்காக்கெல்லாம்.
ம், செம்மையா இருக்குடா.
ம்,
ஏய், உள்ள கேக் ஊட்டிடு பாப்பா எடுத்து.
கத்தி எங்க?
இதே செம்மையா இருக்கு.
கத்தியே உடச்சு விட்டாங்களா?
கத்தியை உடைச்சிட்டாங்களா?